வணக்கம் யுவராணி. கடந்த ஐந்து நாட்களாகவே சென்னை கோயம்பேடு சந்தையில் பூண்டு விலையானது நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அந்த நிலையில் ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வரும் பூண்டானது விலையான பொருளானது வரத்து குறைந்துள்ளதால் தற்போது கடந்த ஒரு வாரங்களாகவே விலையானது அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இந்த மேற்கண்ட பகுதியிலிருந்து மழையின் காரணமாக விளைச்சல் பாதிக்கப்பட்டதால் பூண்டு வரத்தானது மிகவும் குறைந்துள்ளதாகவும் அதன் எதிரொலியாக தான் கோயம்பேடு சந்தையில் பூண்டின் விலையானது கடந்த ஒரு வாரங்களாகவே நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய்க்கு வரை விற்பனை செய்யப்பட்டது. இதனால் கடந்த ஐந்து நாட்களாகவே இந்த பூண்டின் விலையானது மட்டுமே அதிகரித்து காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது பூண்டின் விலையானது முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த ஹரியானா, பஞ்சாப் போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பூண்டின் வரத்தானது சற்று அதிகரித்துள்ளதால் இந்த பூண்டின் விலையானது தற்போது கடந்த வாரத்தை விட தற்போது ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாய் வரை தற்போது விலையானது குறைந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்னும் இரண்டு நாட்களில் இந்த பூண்டின் விலையானது இருநூறு ரூபாய் குறைந்து கிலோ பூண்டு மொத்த விற்பனையில் நானூறு ரூபாய் முதல் அல்லது முன்னூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது விற்பனையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அந்த நிலையில் இன்று கோயம்பேடு சந்தைக்கு வரக்கூடிய அந்த வரத்தானது கோயம்பேடு இன்னைக்கு காலை முதல் பத்து டன்னுக்கும் மேற்பட்ட பூண்டுகள் தற்போது வந்துள்ளதால் பூண்டின் விற்பனையில் தற்போது நூறு ரூபாய் குறைந்து முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு ரூபாய் தற்போது பூண்டின் விலையானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோயம்பேடு சந்தையில் ஒரு கிலோ மொத்த விற்பனை பூண்டானது முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு ரூபாய்க்கும் சில்லறை விற்பனையில் நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய்க்கு தற்போது இந்த பூண்டின் விலையானது தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இரண்டு நாட்களில் சாதாரண விலைக்கு, அதாவது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக விற்பனை செய்யப்பட்டு வந்த இருநூத்தி ஐம்பது முன்னூறு அந்த விலைக்கு இன்னும் இரண்டு நாட்களுக்கு இந்த விலையானது சரிவு எனவும் தற்போது விற்பனையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.